நடிகர் ராமராஜன் அவர்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்குமே அவரை ரொம்பவே பிடிக்கும். பாட்டு பாடியே பால் கறந்த மனிதர்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு ஆஃப் ட்ரௌசரை போட்டுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்கிறாரு. இவங்க நளினியினுடைய கணவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி இவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார், எதனால் அவருக்கு நடிப்புன்றது பிடிச்சிச்சுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணத்தினால நளினி அவர்களை பிரிஞ்சாருன்னு பல விஷயங்களை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அக்டோபர் பதினெட்டில் பிறந்திருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் குமரேசன். இவர் டிக்கெட் கிழித்து கொடுக்கக்கூடிய வேலையை மதுரை மேலூரில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டரில் பார்த்து வந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் இவர் ஒரு நல்ல ரைட்டர், டைரக்டர், பொலிட்டிஷியன், ஆக்டர் அப்படின்னு பல பரிமாணங்களை வந்து பார்த்தோம்னா சினிமா துறையில் இவர் எதிர்கொண்டு வந்திருக்கிறாரு. ஒன் இயருக்கு இருபத்தி நான்குலேருந்து இருபத்தி ஐந்து படங்கள் வந்து பார்த்தோம்னா நடிக்கிற அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்கிறாங்க. நளினி அவர்களும் அந்த நேரத்தில் பீக்கில் இருக்க அவங்கக்கிட்ட எப்படியாவது ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சாராம். வீட்டில் வந்து நளினி அவர்கள் பேச சொல்ல இவரும் சரின்னு சொல்லி பேச போயிருக்காரு. ஆனால் அங்கே அவங்க அம்மா இவரை நிறைய கேள்விகளை கேட்டு காயப்படுத்தியிருக்காங்க. அதோட சாப்பிட்டீங்களா மேடம், என்னாச்சு அப்படின்னு ரொம்பவே அவர் கனிவாக பேசினது தான் நளினி அவர்களுக்கு பிடிச்சு போய் அவரை காதலிக்க ஆரம்பிச்சாங்கன்னு கூட அவங்க பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் தான் இவங்க இருவரினுடைய மேரேஜுமே பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனால் இரண்டாயிரத்துல இவங்க இருவருமே வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அருண், அருணா அப்படின்னு இரண்டு குழந்தைகள் அவங்களுக்கு இருக்காங்க. இருவரினுடைய திருமணத்தையுமே அப்பா அம்மாவாக இருவரும் ஒன்றாக இணைந்து தான் நடத்தி வச்சாங்க. சென்னையில் வந்து பார்த்தோன்னா இவர் நடிக்க வர்றதுக்கு அவங்களுடைய சகோதரர் தான் காரணமாக இருந்திருக்கிறாரு. ரொம்ப இறந்து போன ஒரு நடிகராக கூட வந்து பார்த்தோன்னா, அதாவது பிணமாக கூட நான் நடிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சினிமாக்குள்ளே வந்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் இவர் சின்ன சின்ன ரோல்களை நடிச்சு வந்திருக்கிறாரு. மண்ணுக்கேத்த பொண்ணு அப்படின்ற அந்த படத்துல இவர் டைரக்டராகவே வேலை பார்த்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் நளினி அவர்கள் அந்த படத்தை நடிக்க வச்சிருக்கிறாரு. அவருக்கு ஜோடியாக நிழல்கள் ரவி தான் நடிச்சாராம். நிழல்கள் ரவி வந்து பார்த்தோம்னா நிறைய இவங்க காதலுக்காக உதவி பண்ணியிருக்கிறாராம். நளினி அவர்கள் அந்த படத்துல டாக்டராக நடிச்சிருப்பாங்க. நிழல்கள் ரவி ராமராஜன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த காதல் கடிதத்தை அவங்களிடம் போய் கொடுப்பாராம். அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படின்ற படத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவில் இவர் வெற்றி கண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கரகாட்டக்காரன் திரைப்படம் வெளியாச்சு. இது நானூறு நாட்கள் ஓடி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சது. பதினெட்டு படங்கள் கண்டினியூஸாக இவர் நடிச்சிருக்கிறாராம். செண்பகமே செண்பகமே அப்படின்ற பாடல் திருப்பி படமாகவே உருவாக்கப்பட்டது. எங்க ஒரு காவல்காரன் அப்படின்னு நாற்பத்தி ஐந்து படங்கள்ல ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. மக்கள் நாயகன் அப்படின்ற டைட்டில் கார்டோட தான் அவருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரஜினி கமல் அவர்களிடம் என்னோட படம் ரிலீஸ் ஆக போது, தயவு செய்து உங்களுடைய படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை மாற்றி வச்சுக்கோங்கன்னு அவர் கேட்ட நாட்கள் எல்லாம் இருக்காம். அதோட ரஜினி, கமல் அப்படின்னு எல்லோருக்குமே இவர் ரொம்ப டஃப் கொடுத்துருக்கிறாரு. ஊரை விட்டு ஊரு வந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருக்கிறாரு. அதோட கௌதமி அவர்கள் கூட Parachuteல் வந்து போகிற மாதிரியான ஒரு சீனு, அப்போ அங்கேருந்து கீழே விழுந்துதான் இவருக்கு அடியே பட்டிருக்கு, ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இவர் உயிர் பிழைப்பாரா அப்படின்ற நிலைக்கு கூட போயிருக்கிறாரு. அதோட இன்னொரு ஆக்சிடென்ட்டும் அவருக்கு நடந்திருக்கு. அதோட கொரோனா காலகட்டங்களையும் மிகப்பெரிய அளவில் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுக்கு பின்னாடி அவருடைய புகழ் பரப்புறதுக்காகவே கட்சியில் இணைந்திருக்கிறாரு. ஆனால் எம்பியாகவே வந்து பார்த்தோம்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்ததாக இளையராஜா அவர்களினுடைய தம்பின்னு தான் சொல்லி வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் அவர் கூட நெருக்கமாக இருக்காரு. அதோட தோளில் கைப்போட்டு பேசக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ராமராஜன் அவர்களையும் இளையராஜா அவர்களுக்கு பிடிக்குமா. அடுத்தது இவங்க இருவரும், அதாவது ராமராஜன் மற்றும் நளினி இருவரும் பிரிறதுக்கான காரணம் அபிதா தான் அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்துச்சு. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இது தவறான ஒரு விஷயம்னு அபிதா பல முறைகள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. எனக்கும் அவருக்கும் எந்த உறவும் கிடையாது. ஒரு கிராமத்து நடிகையாக நடிக்க சொன்னாங்க, நடிச்சிட்டேன். சில நேரங்களில் இப்படி கமெண்ட்டுகளை பார்க்கும்போது நம்ம சினிமாவுக்கே வரக்கூடாது, நடிக்கவே கூடாதுன்ற முடிவை எடுக்க தோணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக மீனா அவர்கள் ராமராஜன் அவர்கள் கூட நான் நடிக்கவே மாட்டேன்னு சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அந்த காலகட்டங்களில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்குமே இவர் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சாமானியன், அதாவது இப்போ சமீபத்தில் வெளியாச்சு, நடிச்சா நான் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு நடிச்சாரு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் இவருக்கு வெற்றியை கொடுக்கல. அடுத்து என்ன ரோலை இவர் செலக்ட் பண்ணி நடிக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நளினி அவர்களை திருமணம் பண்ணதுக்கு அப்புறமாக இவருக்கு ஜாதகம் அப்படின்ற விஷயத்துல ரொம்பவே நம்பிக்கை இருக்காம். அப்போ வந்து இரட்டை குழந்தைகள் பிறக்கும் பொழுது நீங்க நிச்சயமாக பிரிஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா. ஆனா இப்போ அது உண்மையோ பொய்யோ அதான் நடந்திருக்கு அப்படின்னு பேட்டிகளில் கூட இவங்க இருவருமே பேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க ராமராஜன் அவர்களை பற்றி அப்படின்றத மறக்காம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.